விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து சொல்லுவார், காவேரி இந்த போகும்போது நீ இந்த நகையை எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிடணும் போது, பாஸ் ஐயோ அந்த மாதிரி பொண்ணெல்லாம் நான் இல்லை பாஸ், நீங்கள் கொடுத்த காசுக்கு நான் நேர்மையாக நடிக்கணும்னு ஆசைப்படுவேன், எப்பவுமே என்னோட வேலைக்கு வந்து நான் கரெக்டாக நடந்துக்கணும்னு ஆசைப்படுவேன் பாஸ், இதெல்லாம் எனக்கு வேண்டாம் பாஸ், இன்னும் எட்டு மாதத்தோட சேலரியை நீங்கள் ஒழுங்காக கொடுத்துட்டா எனக்கு அதே போதும்னும் போது, என்ன காவேரி இதுதான் நான் உனக்கு ஆசாசியாக வாங்கி கொடுத்தேன் பாஸ், நீங்கள் எனக்கு ஆசையாக வாங்கி கொடுத்து நீங்கள் எனக்கு என்னவா ஆக போகிறீங்க, ஃப்ரெண்டா இல்லை கணவரா, எதுவுமே இல்லாத போது நீங்கள் இவ்வளோ விலை மு மதிப்பில்லாத பொருட்களை நீங்கள் கொடுக்கும் போது நான் ஏன் பாஸ் ஏற்றுக்கணும், எனக்கு அதெல்லாம் வேண்டாம் பாஸ், எட்டு மாதம் இன்னும் நல்லா நடித்து கொடுத்துட்டு உங்கள் தாத்தா பாட்டிக்கு இன்னும் மரியாதையை தேடி கொடுத்துட்டு போவேன். நீங்கள் கல்யாணம் கமிட்மெண்ட் பண்ணும் போதே என்ன சொன்னீங்க, தாத்தா பாட்டிக்கு ரொம்ப ரெஸ்பெக்டாக நடந்துக்குன்னு சொன்னீங்க. உங்கள் கண்ணுக்கு நான் நடிக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் உண்மையாலுமே மனசார அவங்களுக்கு நான் மரியாதை கொடுத்து தான் இன்ன வரைக்கும் இந்த வீட்டில் நான் வாழறேன்ட்டு காவேரி சொல்லும் போது விஜய்க்கு அப்படியே எதையுமே பேச முடியாது, சன் ஆயிட்டு நிற்கிறாருங்க. உங்களுக்கு காவேரியோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.